நீங்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகளில் ஆடு மாடுகளை வளர்க்குறவங்க அப்படியே ரோட்டில் திரிய விட்டுறாங்களா? அதனால் ரோட்டில் போகக்கூடிய பொதுமக்களுக்கு ஊடு விளைவிக்குதா? ஸோ சின்ன குழந்தைங்களாம் பயப்படுறாங்களா? வயதானவங்கெல்லாம் தடுமாறுறாங்களா? அந்த மாதிரி சூழ்நிலைகள் உங்கள் பகுதியில் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கா? அப்போ நீங்கள் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு, ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த பிரச்சனைகள் எல்லா மாவட்டத்திலையும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் தான் இருக்குங்க. ஒரு சில மாதத்துக்கு முன்பாக நம்ம ஒரு சின்ன பையனை மாடு முட்டி தூக்கி எறிந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு சம்பவம் இப்போ சென்னையிலையும் நடந்திருக்குங்க. சென்னையை அடுத்த நங்கநல்லூர் அப்படிங்கிற பகுதியில் ஸ்டேட் பேங்க் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் தான் சந்திரசேகர். இவருக்கு வயது அறுபத்தி மூன்று. சென்னை ரயில்வே தபால் துறையில் அதிகாரியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற இவர் நேற்று என்ன பண்ணுறாருன்னா, சாயங்காலம் போல் அந்த நங்கநல்லூர் எம்ஜிஆர் சாலையில் நடந்து போய்கிட்டு இருக்காரு. அப்போது அந்த சாலையில் ரெண்டு எருமை மாடுங்க சண்டை போட்டுட்டு அப்படியே ஓ அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருக்குங்க. இவர் அந்த மாடுகள் அங்கே சாலையை கடந்து செல்வதற்காக இவர் ஒரு பக்கமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு. ஸோ அந்த ரெண்டும் சண்டை போட்டுட்டு வந்து இவரை முட்டிருச்சுங்க. இதில் சந்திரசேகர் படுகாயம் அடைந்து அதே இடத்துல மயங்கி விழுந்துடுறாரு. அங்கிருந்தவங்க சந்திரசேகரை மீட்டு மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போறாங்க. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவிக்கிறாங்கங்க. மாடு முட்டியதுல சந்திரசேகர் அவர்கள் உயிரிழந்தது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. நங்கநல்லூர் பகுதியில் கடந்த ஆண்டு மாடுகள் முட்டியதில் சிலர் காயம் அடைஞ்சிருக்காங்க. தெருவில் வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறாகவும் மக்களை அச்சுறுத்தும் வகையிலும் சுற்றி திரியும் கால்நடைகளை மீட்க வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்திருக்காங்க. இந்த நிலையில எருமை மாடுகள் முட்டியதில் முதியவர் உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிர்ச்சியையும் சோ சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்குங்க. இந்த விஷயத்தை கேள்விப்படும் போது நமக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு. நம்ம பகுதியிலையும் இதே மாதிரி பிரச்சனைகள் தான் நடந்துகிட்டே இருக்குதுங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடக்கும்போது நாம் நகராட்சிக்கு ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று அந்த தெருவில் இருக்கக்கூடிய எல்லாரும் சேர்ந்து ஃபைல் பண்ணணும். ஆனால் இந்த ஆடு மாடுகள் வைத்திருக்கிறவங்க கொஞ்சம் தாட்டியமானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதிராக மக்கள் குரல் கொடுக்க பயப்படுவாங்க. ஸோ நாமளும் இதே தெருவில் தான் இருக்கணும். அவங்க வந்து நாளைக்கு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம்னா நம்மக்கிட்ட வந்து அப்படி கத்துவாங்க, வீட்டு வாசல்ல நின்னு சண்டை போடுவாங்க. இந்த மாதிரி பொதுமக்கள் பயந்துட்டு தான் இருப்பாங்க. ஸோ இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு நல்ல தீர்வு எடுக்கணுங்க. சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லையும் இந்த பிரச்சனை இருக்குது. எங்கள் மாவட்டத்துலேயும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த க மாவட்டம் என்ன, எந்த ஊர் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. இந்த வீடியோவை அரசு அதிகாரிகளோட கண்ணில் படுற வரைக்கும் நம்ம ஷேர் பண்ணுவோங்க. ஸோ மாநகராட்சிகளில் இருந்து இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவுக்கும் போய் எந்தெந்த ஏரியாலெல்லாம் ஆடு மாடுகளை தெருவில் திறந்து விட்டுருக்காங்களோ அவங்களுக்கு ஃபைன் போடுங்க. அப்படி இல்லைங்களா அந்த கால்நடைகளை நாங்கள் கூட்டிகிட்டு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு பயம் வரும். நம்ம போய் சொன்னால் கூட அந்த ஆடு மாடு வளர்க்குறவங்க ரொம்ப வந்து அராஜகமாக பேசுகிறது, அது என்ன உன் தலையிலையா நடக்கிறது, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறது, இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே அவ்வளோ டென்ஷன் ஆகுதுங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய மக்களுடைய மனமும் மாறி போய் தான் இருக்குதுங்க. அப்படிலாம் இல்லாமல் ஐயோ மாடு நாங்கள் கட்டி தான் வச்சுருந்தோம் தெரியாமல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் நடக்கலாம். ஆனால் டெய்லியுமே இவங்க அந்த மாடுகளை அவங்களோட வீட்டில் வச்சு பராமரிக்கிறதுக்கு பதிலாக அவங்க வாட்டுக்கு தெருவில் திறந்து விட்டுருவாங்க. அது வாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு வரும். கரெக்ட் டயத்துக்கு பாலை கறந்துட்டு மறுபடியும் வெளியில் அனுப்பி விட்ருவாங்க.
இந்த மாதிரி தான் நிறைய பேர் இப்போ பண்ணிட்டு இருக்காங்கங்க. அவங்களுக்குலாம் சரியான பாடம் புகட்டணும்னா இதற்கு அரசு சரியான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுத்துட்டு உங்களோட கருத்துக்களையும் கண்டனங்களையும் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மேலும் பல்வேறு விழிப்புணர்வு நிறைந்த விஷயங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.